3 ஏக்கர் 59 சென்ட் இன்றைக்கி இடம் கொண்டாந்துருக்கேன். சின்ன இடம் தான், லோ பட்ஜெட்டு தான். யாருக்கா இந்த இடம் தேவைன்னா ஸ்கிரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். விலையை மெயினாக, இடத்தோட விலையை மெயினாக நான் சொல்லிடுவேன். எல்லா வீடியோலையும் நான் இடத்தோட விலையை மெயினாக சொல்லிடுவேன். ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் தாலுகா வயலி கிராமத்தில் தான் இந்த 3 ஏக்கர் 59 சென்ட் இடம் கொண்டாந்துருக்கேன். வழிப்பாதையோட ப்ராப்பரான வழிப்பாதை, நமக்கு மெயின் ரோடு தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மங்கம்மா சாலை இடத்து வரைக்கும் பாதை இருக்குது. பாதையில இடத்துக்கு தோட்டத்துக்கு வந்துட்டு தோட்டத்துக்கு அப்படியே போயிடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு தென்னந்தோப்பு, எலுமிச்சை, வேறு என்ன பர்பஸ், கோழி பண்ண போட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் சூப்பர் இடம். ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகும், எடுத்து போடுங்க. வயலி கிராமத்தில் நான் ஏற்கனவே 19 ஏக்கர் 25 சென்ட் ஒரு தோட்டம் போட்டிருந்தேன். அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்தீங்க. பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கு அடுத்த பொலி தான் இந்த 3 ஏக்கர் 59 சென்ட். அந்த 19 ஏக்கர் ஃபஸ்ட்டு நான் காட்டுறேன். அதில் கரும்பு போட்டிருந்தாரு. அந்த பார்த்தீங்களா, அந்த கரும்பு இருக்கா, அதான். அதுக்கு அடுத்த பொலி தான் இந்த 3 ஏக்கர் 59 சென்ட். பக்கத்துலேயே சோலார். நமக்கு இங்கேருந்து எஸ்எஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க. பக்கத்துலேயே நமக்கு அந்த 19 ஏக்கருக்கு அடுத்த பொலியில தான் சோலார் போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த 19 ஏக்கர் 25 சென்டு, இந்த 3 ஏக்கர் 59 சென்டு சேர்ந்தானிக்கு எடுத்தீங்கன்னா ஒரு 23 ஏக்கர் கிட்ட வருது. சோலார் போடுறதுக்கு நல்ல இடம், பக்கத்தில் எஸ்எஸ் இருக்கனால. ஆனால் 19 ஏக்கர் 25 சென்ட் வேறு ஓனரு, 3 ஏக்கர் 59 சென்ட் வேறு ஓனர். இன்றைக்கி நான் கொண்டு வந்தது வந்து 3 ஏக்கர் 59 சென்ட் தான். இதுக்குரிய விலையை தான் நான் இன்றைக்கி சொல்லுவேன். உங்களுக்கு இந்த இடம் மட்டும் வேணுனாலும் வாங்கிக்கலாம். மொத்தமாக எடுக்கிறதா இருந்தால் அது அந்த ஓனர்கிட்ட ரேட்டு பேசணும், இது இந்த ஓனர்கிட்ட ரேட்டு பேசணும். அதையும் வீடியோவில் சொல்லிடுறேன். நேரில் வாங்க பாருங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருந்தேன். ரெண்டுமே நமக்கு நேரடி ஓனர் தான். ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோவிலே சொல்கிறேன். அவங்க சொத்துக்கு அவங்க விலையை வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்துட்டு என்ன விலைக்கு வேணுமோ கேளுங்க. ஒத்து வந்தால் முடிப்போம், இல்லை வேறு இடம் பார்க்கலாம். இன்றைக்கி 3 ஏக்கர் 59 சென்ட் நம்ம பார்க்க வந்த இடம் இதுதான். இடம் பராமரிப்பு இல்லை, சும்மா தரிசாக தான் கிடக்கு. ஆனால் இடம் வந்து ஒன்று போல் ஸ்கொயராக இருக்குது, அப்படியே ஸ்கொயராக கட்டமாக இருக்குது. இந்த இப்போ வீடியோவில் பார்க்குறீங்களா, இதுதான் இடம். ஆனால் இடத்துல கிணறு போர் எதுவுமே கிடையாது. இந்த 3 ஏக்கர் 59 சென்ட் இடத்துல கிணறு போர் எதுவுமே கிடையாது. நேரில் வாங்க பாருங்கள். நீங்கள் போர் போட்டாலும் தண்ணி சேரம் நல்லா இருக்கும். மண் கரிசல் தான். தென்னந்தோப்புலாம் போடுறதுக்கு நல்ல இடம். சின்ன இடம் நிறைய கேட்கீங்க, அதாவது தோட்டம் போடுறதுக்கு சின்ன இடமா இருந்தால் சொல்லுங்கள், நிறைய பேர் கேட்கீங்க. இது ஒரு 3 ஏக்கர் 59 சென்ட் தான், சின்ன இடம் தான், நல்ல சொத்து. திரும்ப ஒரு ஆட்டம் வீடியோவில் பார்த்துக்கோங்க. நம்ம இடத்துக்குள்ளே இபி, அதாவது இபி கவர்மெண்ட் போஸ்ட்டு தான் உள்ளே போகுது. இந்த ஃப்ரீ சர்வீஸுக்கு இழுப்பாங்களே அந்த போஸ்ட்டு தான் உள்ளே போதே தவிர மற்றபடி இடத்து மேலே எந்த பெரிய டவர் லைன்லாம் எதுவுமே கிடையாது. சூப்பரான சொத்து, சின்ன இடம் தான். இந்த 3 ஏக்கர் 59 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு ஏக்கருக்கு 10 லட்சம். ரேட்டு பேசலாம்.